ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மொறு மொறுங்கிற மாதிரி எண்ணெய் குடிக்காத மெதுவடை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் உளுந்து வந்து 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். உளுந்து வந்து 1 மணி நேரம் ஊறிடுச்சு. இது பாருங்கள், இந்த மாதிரி உடச்சோம்னா உடையும். இது வந்து 2-3 வாட்டி கழுவிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்க்கலாம். நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வந்து இதில் வந்து 1 ஸ்பூன் இல்லாட்டி 2 ஸ்பூன் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை தண்ணியாகவும் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் மாவு. நல்லா இந்த மாதிரி பதத்தில் அரைச்சிக்குங்க. இதில் வந்து 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துடலாம், முழு மிளகு. ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். மல்லிக்கீரை சேர்த்துடலாம். நார்மல் சைஸ் வெங்காயம் வந்து 1 சேர்த்துருக்கேன், சின்ன சின்னதாக வெட்டியிருக்கேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துடலாம். பச்சரிசி மாவு வந்து 1 ஸ்பூன் சேர்க்குறேன். பச்சரிசி மாவுக்கு பதில் இல்லாட்டி உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு நம்ம வந்து உளுந்து அரைக்கிறப்ப இதையும் நல்லா நசுக்கி விட்டு அரைச்சிங்கன்னா நம்ம வந்து பச்சரிசி மாவு போட தேவையில்ல. இதை நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இஞ்சி போட மறந்துட்டேன், அதனால் கொஞ்சமாக இஞ்சி சேர்க்குறேன். இப்போ நம்ம இஞ்சி சேர்த்துருக்கனால திரும்பி நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேருங்க, அப்போ தான் வடை வந்து முழுகிற மாதிரி இருந்தால் தான் நல்லா புஃபலாக வரும். நல்லா எண்ணெய் சூடு வந்ததும் கையில் வந்து தண்ணியை தொட்டுட்டு இந்த மாதிரி மாவை எடுத்து கையில் வந்து ஒட்டாது. நம்ம தண்ணியை தொட்டுட்டோம்னா இந்த மாதிரி நடுவில் ஒரு ஓட்டையை போட்டுட்டு இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துருங்க. வடை கொஞ்சம் செவந்து வந்துருச்சுன்னா அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த வடையை நம்ம திருப்பிடலாம். வடை வந்து 2 சைடு செவந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.